பூரான் வீட்டுக்குள்ளே வந்துருச்சுங்க, உடனே என்ன செய்யணும்? நம்ம பார்க்குறோம், நம்ம வீட்டுக்குள்ளே ஏதோ காட்டு பகுதியிலேருந்து வெளியிலேருந்து இல்லை நம்ம பாத்ரூம்லேருந்து ஏதோ ஒரு இடத்துல இருந்து பூரான் வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. நம்ம என்ன பண்ணணும், உடனே என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். முதல்ல பூரான் வீட்டுக்குள்ளே வர்றதா சரியா நல்லதா கெட்டதானா? நல்லது இல்லை, தவறானது. சரி, பூரான் எதுக்கு வருது, ஏன் கண்ணில் காட்டி கொடுக்குது? காரணம் என்ன அப்படின்னா, அந்த இருக்கிற இடம் சுத்தமில்லாமல் இருந்துச்சு அப்படின்னா பூரான் கண்ணில் காட்டும். அதுவும் சுத்தம்ங்கிறது சாதாரணமானதல்ல. இந்த காமம் சார்ந்த ஒரு சில அசுத்தமான விஷயங்கள் இருக்குல்ல, காமம்ங்கிறது ஆரோக்கியமானது தான், அதை வந்து நான் அங்கேயும் நான் குறை சொல்லலை. ஆனால் அந்த காமம் அது அந்த அந்த தாம்பத்திய உறவு முடிஞ்சதுக்கு அப்புறம் நாம் சுத்தம் பண்ணிடணும். என்ன பண்ணணும்? அந்த இருக்கைகளை, அந்த இடத்தை, இந்த தேகத்தை அப்படி நாம் சுத்தம் பண்ணிட்டோம் அப்படின்னா இது போன்ற பிரச்சனைகள் வருது. ஏன் அப்படின்னா, பெரும்பாலும் பூரான் கண்ணில் காட்டுது அப்படின்னா காமம் சார்ந்த அசுத்தமான ஒரு சில நிகழ்வுகள் வீட்டில் இருந்தால் மட்டும்தான் பூரான கண்ணில் காட்டும். காமம் வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த விஷயத்துல வீடு சுத்தமாக இல்லை, இருக்க படுக்க சுத்தமாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அது காட்டி கொடுக்கும், அது நல்லது இல்லை. சரிங்க, இது ஏதோ ஏன் அப்படின்னா ஒரு சில பேர்லாம் எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் இதை ஏன் நான் வந்து இதெல்லாம் வந்து அந்தரங்கமான விஷயம்தான், இருந்தாலும் இதை நான் பொது வழியில் பேசக்கூடாது. ஆனால் இருந்தாலும் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது நமக்கு ஒரு ஆரோக்கிய குறைபாடாக கூட நமக்கு இருந்துடும். அதனால தான் இதை நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஏன் அப்படின்னா, அதாவது நம்மளுடைய அந்த தாம்பத்திய உறவில் ஈடுபடும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த அந்த உறவு, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த உறவு முடிந்த பின்பு அதிகாலையிலேயோ அல்லது சற்று நேரம் கழித்தோ அந்த இருக்க படுக்க துணி அந்த இடம் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிடணும். சுத்தம் பண்ணிடுவாங்க. ஆனால் ஒரு சில இடங்கள்ல பண்ணாமல் இருந்தா இது போன்று அந்த பூரானின் வருகை தெரியப்படுத்தும், கண்ணில் காட்டும். அதனால தான் நான் வந்து அன்பர்கள்ட்ட இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, நாம் அப்படி கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துட்டோம், வீடு கொஞ்சம் அசுத்தமாக இருக்குது, இதை எப்படி சரி பண்ணுறது? பூரானும் வந்துருச்சு, பார்த்தோம், அதை பார்த்தோம், அடித்தோம், அதை க்ளீன் பண்ணிட்டோம். அதை அடிச்சுட்டா மறுபடியும் என்ன செய்யறது? மறுபடியும் அது வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யறது அப்படின்னா, முதல் விஷயம் இப்போ நான் சொன்னதுதான், எல்லாத்தையும் வீட்டில் இருக்கிற அந்த துணிகள், இருக்கைகள், படுக்கைகள் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி, வீடவே சுத்தம் பண்ணி, கொத்தங்கோமியம் தீர்த்த வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிற அந்த கொத்தங்கோமியத்தை தொளிச்சு அந்த வீட்டை நாம் சுத்தம் பண்ணணும். சரி, சுத்தம் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து அந்த பூரானின் வருகை இருக்காது. ஆனால் சுத்தம் பண்ணிட்டு மறுபடியும் நாம் அந்த தாம்பத்திய உறவு முடிந்த பின்பு நாம் அதை ஆரோக்கியமாக அந்த சுத்தமாக நாம் வச்சுக்கல அப்படின்னா அதிகாலையில் எழுந்து அது மறுபடியும் நமக்கு அந்த பூரானின் வருகைக்கு அது ஏதுவாக அமைஞ்சிரும். அதாவதுங்க, இது பூரானுக்கு மட்டும் இல்லை. ஏன் பூரானை கண்ணில் காட்டுது அப்படின்னா, இது இந்த அசுத்தமான விஷயம் ஒரு தெய்வ சக்திக்கே எதிரானது. ஒரு தெய்வ சக்தி ஒரு எல்லையில இருக்கு அப்படின்னா இந்த காமம் சார்ந்த அந்த அந்த வாடைன்னு சொல்லுவாங்க, அந்த நாற்றம்னு சொல்லுவாங்க, அது பரவும் போது அந்த தெய்வ சக்தி, அந்த ரோஜா இதழ் போன்று இருக்கும் அந்த தெய்வ சக்தியானது அதனுடைய எண்ணிக்கை குறைஞ்சிரும். பேசுகிற தெய்வம் கூட பேசாது. இந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப சுத்தபத்தமா இருக்கணுங்க. அதாவது தவறு இல்லை, இது எல்லாத்துக்கும் அத்தியாவசிய தேவைதான். இது இல்லாமல் யாரும் இருக்க முடியாது, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். ஆனால் அது முடிந்த பின்பு அதை நாம சுத்தம் செய்யறதெல்லாம் நம்மளுடைய எப்படி சொன்னா புத்திசாலித்தனம் இருக்கு. ஒரு இறை சக்தி இருக்கு, நம்மளை காத்து வருது அப்படின்னா இதுல நாம கவனம் செலுத்தணும். நாம இருக்கோம், பெரியவங்க இருக்காங்க, வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறோம்னா அவங்ககிட்டையும் சொல்லி கொடுக்கணும். இந்த மாதிரிப்பா நம்ம வீட்டில் இப்படி இருக்கணும், அதிகாலையில எழுந்து நீங்கள் இதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வெளியே வாங்க, அது வந்து அப்புறப்படுத்திடுங்கன்னு அப்படின்னு அவங்க செய்வாங்க. அவங்க செய்ய மாட்டாங்கன்னு நான் சொல்ல வரல. ஆனால் அதை நாம் நினைவு கூறணும். ஏன் அப்படின்னா இது கண்ணுக்கு தெரியாத சக்திகளை நம்ம இழந்துடக்கூடாதுல்ல. அதனால இது போன்ற விஷயங்கள்ல நாம கவனமா இருக்கணும். சரிங்க, பூரான் ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டேன், உடனே உள்ள வந்துருச்சு. அதான் நம்ம வந்துட்டா என்ன பண்ணணும் அதையும் சொல்லிட்டேன், வராமல் இருக்க என்ன பண்ணணும் அதையுமே சொல்லிட்டேன். இதுக்கு ஒரே வழி சுத்தம் தான். பூரான் கண்ணுக்கு தெரிஞ்சா அந்த எல்லை சுத்தமாக இல்லைன்னு அர்த்தம். சுத்தம் இல்லை அப்படின்னா எல்லா பிரச்சனைகளும் ஈஸியாக வந்துடும். எல்லா தீவினை தீய சக்திகளும் நம்மளை அழகா வெகுவா எளிதாக நம்மளை நெருங்கிடும். தெய்வ சக்தி அந்த இடத்துல பேசப்படாது. ஏன் அப்படின்னா அந்த அளவு அசுத்தமானது, ரொம்ப ஒரு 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 கொடூரமான ஒரு அரக்கத்தன்மை கொண்ட விஷயம்தான் அந்த அசுத்தம். அதனாலதான் இருக்கிற எல்லைகளை எப்பயுமே சுத்தமாக வைக்கணும், சுத்தமாக வைக்கணும்னு நம்ம சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா தெய்வத்துக்கு எதிரானது அது. அதனால இந்த பதிவுல இந்த அந்தரங்கம் பற்றி பேசுறது யாரும் சங்கடப்படக்கூடாது. நான் ஏன் பேசுறேன் அப்படின்னா, நம்மளை நாம ஆரோக்கியமா நம்ம இருக்கிற எல்லையை, நம்மளுடைய தேகத்தை, அதே சமயம் அந்த தாம்பத்திய உறவை எல்லாத்தையும் ஆரோக்கியமா நம்ம வச்சுக்கிறணும். அதே சமயம் நம்மகிட்ட இருக்கிற தெய்வ சக்தியை நாம நம்மளை விட்டு பிரியாம குறையாம நம்ம அழகா பாதுகாக்கணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் பூரான் வீட்டுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா என்ன செய்யணும், என்ன காரணம், அது எப்படி வருது, அது வந்துருச்சுன்னா அதை எப்படி சரி பண்ண முடியும், எப்படி வராம இருக்க, வர வைக்காம இருக்க முடியுங்கிறத நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.